வாழ்க்கையில் சோம்பேறியாக வாழ்கிறோமாங்க. இந்த பதிவு நமக்கு தாங்க. ஒரு இலக்கை நான் அடையணும்னா எந்த முடிவு எடுத்தாலும் முயற்சியில் ஆர்வம் தீர்ந்து போனால் கூட, நமக்கு கசப்பாக மாறினாலும் கூட அடைய வேண்டியதை அடையிற வரைக்கும் நான் முயற்சியை வந்து நிறுத்தாது போராடும் மனநிலை வந்தால் தாங்க நம்ம ஒரு நல்ல ஒரு வெற்றியாளனாக திகழ முடியும். இதை பற்றி தாங்க ஒரு சின்ன அலசல். ஹாய், வணக்கம். நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால் பேசுகிறேன். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? அனைவரும் மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள். நம்ம வந்து என்னுடைய சேனல் இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர். ஓகே. ஒரு நாளில் இதுக்கு ஒரு சின்ன கதை கூட உண்டுங்க. ஒரு ஊரில் வந்து ஒரு விவசாயி இருந்தான். அவன் தான் கிராமத்தில் அடிவாரத்தில் விவசாயம் செய்கிறப்ப அடிவாரத்தில் போய்கிட்டே இருந்தான். அப்போ அவன் போய்கிட்டே இருக்கிறப்ப ஒரு கழுகு முட்டையை பார்த்தான். கழுகு முட்டையை பார்த்தது அது வீட்டில் எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணான், அவன் கோழிகளை அடைக்காத்து வச்சுருந்துச்சுலே அந்த கோழி முட்டையோடு வச்சுட்டான். முட்டையோடு வச்சின உடனே கொஞ்சம் நாள் கழித்து என்ன பண்ணுச்சு, கோழி குஞ்சுகள்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிச்சு. அப்பொழுது இந்த கழுகு குஞ்சு வெளியே வந்துச்சுங்க. அந்த வந்து கழுகு குஞ்சு வெளியே வந்து எல்லா குஞ்சுகளையும் வச்சு அது தன் சகோதர கோழி குஞ்சுன்னு நினச்சிக்கிட்டு அது கோழி குஞ்சோட புழு பூச்சிகள்லாம் புழுந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சுங்க. இப்படியே இருக்கிறப்போ ஒரு நாள் வந்து ஒரு மேலே வந்து ஒரு பெரிய பறவைங்க அகலமான ரெக்கையை விரிச்சுக்கிட்டு அழகாக மேலே பறந்து வந்துக்கிட்டுச்சா. அதை பார்த்து இந்த கோழி குஞ்செல்லாம் என்ன பண்ணுச்சு, பயந்து ஓடி வந்து தன் தாயிடம் சென்று நல்லா வயிற்றுல பூந்துக்குச்சுங்க. அடைக்கலம் ஆயிடுத்து. அந்த கழுகு குஞ்சும் தாயிடம் சென்று, அம்மா அந்த பறவையை போல் நாம் பறக்க முடியாதா என்று ஆச்சரியமாக கேட்டது. அதற்கு அந்த தாய்க்கோழி என்ன சொன்னிச்சு, இல்லைம்மா அது வந்து அதுதான் கழுகு, அது பெரிய கோழி, அதுக்கு வந்து பெரிய ரெக்கைகள் இருக்கும், நம்மால் எவ்வளவு மேலே பறக்க முடியுமோ அது அவ்வளோ உயரமாக பறக்கும். நமக்கு அவ்வளோ பெரிய இறகுகள்லாம் இல்லை இல்லையா, நம்ம வந்து அவ்வளோ மேலே எல்லாம் பறக்க முடியாது, அதனால் அது கழுகுன்னு சொல்லிச்சு. அது வந்து சரின்னு சொல்லிட்டு இந்த கோழி என்ன பண்ணுச்சு, இந்த கழுகும் தன் சகோதரியோட குழந்தை அந்த கோழி குஞ்சுகளோடு சேர்ந்து அதை போலவே புழு பூச்சிகளை சாப்பிட்டு தன் வாழ்நாளை கழிச்சிக்கிட்டு வந்துச்சு. அப்போ அது என்ன பண்ணுச்சு, அந்த இதுக்கு அடிக்கடி எண்ணம் வருங்க, அது நிச்சயம் நம்மளால் முடியாது, நம்ம இறக்கைகள் ரொம்ப சிறியது, அதுக்கு வந்து நம்மளால் பறக்க முடியாதுங்கிறது இது நினச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் அதுக்கு கழுகை போல் கரக பறப்பட்டால் அதை போல் நம்ம பறக்கணுங்கிற ஆசையும் வரும். ஆனால் கொஞ்ச நேரத்தில் அது என்ன பண்ணும், நம்ம அம்மா சொன்னாங்க இல்லையா நம்மளால் பறக்க முடியாதுன்னு சொல்லி தாய்க்கோழியை நினச்சி, தாய்க்கோழி சொல்கிறத நினச்சி அறிவுரை நினைவுக்கு வந்துடும். பல முறை தனக்கு வானில் பறக்கிறதுக்கு ஆசை வந்தாலும் பல வாய்ப்புகள் கிடைச்சாலும் அதனால் பறக்க முடியல. தன் அம்மா இப்படி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அது வாழ்நாள் முழுவதுமே ஒரு கோழி குஞ்சு மாதிரியே இருந்து பூமியில் இருக்கிறத சாப்பிட்டுட்டு இறந்துருச்சு.
இதில் தாங்க, இதை போல தாங்க நம்ம வந்து எப்பயுமே நம்ம ஒன்று நினச்சோன்னா நம்மளை தடுக்கிறவுக்கும் நிறைய பேர் ஆள் இருப்பாங்க. நம்ம பல சந்தர்ப்பங்களும் நமக்கு கிடைக்கும். அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம மனம் நிச்சயம் இதை பற்றி அறியுங்க. வாழ்வில் பல சாதனைகள் நம்ம செய்யலாம். நம்ம கழுகாக வாழ முடியும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்? கோழியாகவே தான் வாழ்கிறோம். வாய்ப்புகள் தற்காலிகமானது நமக்கு கிடைக்கும். கிடைக்கும் வாய்ப்புகளை வந்து நம்ம சரியாக பயன்படுத்தணும். அப்போ தான் நம்ம வந்து கழுகாக பறக்க முடியும். நம்ம வந்து நம்ம சூழ்நிலைகள் எல்லாமே கூட சில சமயம் வந்து நம்மளை தடுக்கிற மாதிரி இருக்கும். அதுலேயும் நம்ம முயன்று வந்தால் தான் நம்ம நல்ல வெற்றியை நம்ம ஒரு வெற்றியாளனாக திகழ முடியும். இதுதாங்க. இது புரிகிறதா? நன்றி, வணக்கம்.